Hello friends, welcome to Review Time channel. இன்றைக்கி நம்ம Review Time சேனலில் பார்க்க போகிற படம் maaman. இந்த படத்தோட கதையை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தை ஃபேமிலியோடு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது ஃபேமிலியோடு போய் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். யார் வீட்டிலலாம் அக்கா தம்பி இருக்காங்களோ கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு போய் பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு சென்டிமெண்ட்டான படம் இந்த maaman. இந்த படத்தோட கதையை Actor Soori கோவிட் டைமில் சும்மா இருக்கும்போது எழுதுனதாக சொல்லியிருக்காரு. கதை ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். கதை எவ்வளோதான் நல்லா இருந்தாலும் அதை திரையில் எப்படி காமிச்சிருக்காங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா சொல்லக்கூடாது, திரைக்கதையும் நல்லாவே இருந்துச்சு. அதாவது 30% காமெடி, 70% சென்டிமெண்ட்னு நல்லாவே இருந்தது படம். இப்போ இந்த படத்தோட கதையை பற்றி பார்க்கலாம். ஹீரோவாக வர்ற நம்ம சூரிக்கு ஒரு அக்கா அந்த அம்மா இருக்காங்க. அப்பா கிடையாது. ரெண்டு பேரும் அப்பா இல்லாத ஒரு சூழலில் வளர்றாங்க. அக்காவுக்கு கல்யாணமாகி 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்குது. எவ்வளவோ கோயில் குளம் போய் நல்ல காரியங்கள் செஞ்சு 10 வருஷம் கழித்து அவங்க அக்கா கன்சீவ் ஆகுறாங்க. இதை கேட்டதும் அக்கா மேலே உயிரே வச்சிருக்கிற சூரி ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. கர்ப்ப காலங்களில் அக்காவை விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு. இதுக்கு இடையில ஹாஸ்பிட்டலுக்கு 2 பேர் செக்கப் போயிட்டு வர்றாங்க. அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரும்போது அங்கே அசிஸ்டன்ட் டாக்டராக வர்ற ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா லட்சுமி தன்னோட அக்காவை விழுந்து விழுந்து கவனிக்கிறத பார்த்து சூரிய கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாங்க. அக்காவுக்கு ஒரு பையன் பிறந்துடுறான். அந்த பையனுக்கு 5 வயசு ஆகுற வரைக்கும் சூரி அண்ட் ஐஸ்வர்யா 2 பேரும் லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. சூரியோட முழு கவனிப்பில் வளர்ற அந்த பையன் சூரியோட திருமண வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு இடைஞ்சலாக இருக்கான் அப்படிங்கிறதும், இப்படி இடைஞ்சலாக இருக்கிறதுனால வர்ற குடும்ப சண்டையை எப்படி சமாளித்து சேர்ந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ். படம் அப்படியே காமெடி, சென்டிமெண்ட் அப்படி இப்படின்னு ஒரே ஸ்ட்ரீம் லைனில் மாற்றி மாற்றி போகிறதுனால பெரிய அளவுக்கு போர் அடிக்கலை. இது நல்ல ஒரு சென்டிமெண்ட்டான படம். கண்டிப்பாக குடும்பத்தோட தேட்டரில் போய் பாருங்கள். படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் அண்ட் சாங்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. நாம் படத்தோட கதைக்குள்ளே டீப்பாக போயிட்டுறதுனால இந்த குறை ஒன்றும் பெருசாக தெரியலை. வேற ஒரு படத்தோட ரிவ்யூ டைமில் சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you.